நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 638வது பகுதியாக போய் பார்க்க கிடைச்ச ஒரு கோவிலை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்த ஸ்தலத்தை பற்றி எனக்கு தெரியாது, இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. ஆனால் நாயன்மார்களை பற்றி படித்தபோது 63 நாயன்மார்களை பற்றி இப்படி படிச்சுட்டு வந்தபோது அதில் பெருமிழலை குறும்ப நாயனார் அப்படின்னு ஒருத்தரை பற்றி படிச்சிருக்கேன். அந்த மிழலை அப்படின்னு படிக்கும்போது எனக்கு என்னமோ அவர் ஒரு வேளை திருவேழிமிழலைன்ட்டு இருக்கு இல்லையா, கும்பகோணம் எதுக்கிட்ட திருவாரூரில், அந்த திருவீழிமிழலை எங்கள் படிக்காசு சுவாமிக்கு கொடுத்த இடம், அந்த இடத்துல பிறந்திருப்பாரோ, மிழலை வந்திருக்கா அப்படின்னு நினச்சிட்டேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் இவரை பற்றி தெரிஞ்ச விஷயம் வந்து என்னன்னாக்கா, சுவாமி வந்து அடியாருக்கும் அடியன் அடியன் அப்படின்னு சொல்லி சுவாமி சொல்கிறார், ஈசன் சொல்கிறார். அந்த மாதிரி இவர் வந்து ஈசனோட அடியார் ஆன சுந்தரர். இந்த நால்வரில் ஒருத்தர் சுந்தரர். அந்த சுந்தரர் வந்து ஈசனை தன்னோட நண்பராக பாவிச்சுண்டு நண்பராகவே தனக்கு உண்டான காதலிக்கு தூது போக சொல்லி பரவை நாச்சியார்கிட்ட தூது போக சொல்கிறது, கோவப்பட்டு பதிகம் பாடுறது, அங்கே நமக்கு ஓணகாந்தான் கோவிலில் திட்டி பாடுவார். உடனே சுவாமி புளிய மரத்துலேருந்து பொற்காசுகளை கொட்டுவார். அப்படி சுந்தரர் வந்து சுவாமியை தன்னோட நண்பராகவே வச்சுட்டு இருந்தார். அந்த சுந்தரருக்கு கடைசியில் கைலாசத்துக்கு சேரமான், அவரோட நண்பர் சேரமானோடு சேர்ந்து கைலாசம் போகிறதுக்கு ஈசன் அருள் புரிஞ்சார். இந்த சுந்தரரை வந்து திருவெண்ணை நல்லூர் அப்படிங்கிற ஊரில் பித்தா பிறை சூடின்னு பாட சொல்லி அவரை ஆட்கொண்டார் சுவாமி. அவரோட பூர்வ ஜென்மத்தை ஞாபகத்தை கொடுத்து தனக்கு ஆட்கொண்டார். அந்த சுந்தரர் தெய்வத்தோட இவ்வளவு நண்பராக இருக்காரே அப்படிங்கிறத தெரிஞ்சிட்ட இந்த பெருமிழலை குறும்ப நாயனார் வந்து என்ன பண்ணுறார், அவரையே தன்னோட குருவா, மானசீக குருவா வரிச்சுண்டு அந்த சுந்தரருக்காக வேண்டி சுந்தரர் மாதிரியே அவரை நினச்சிண்டே அவர் வாழ்ந்துட்டுருக்கார். இவர் வந்து கும்பகோணத்துக்கு பக்கத்தில் அணைக்கரைன்னு ஒரு இடம் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து ஒரு 8-10 கிலோமீட்டர் தூரத்தில் வரும். அந்த இடத்துல இருக்கிற மிழலை நத்தம் அப்படிங்கிற ஊரில் தான் இவர் பிறந்திருக்கார்.
இந்த கோவிலுக்கு போகிற வாய்ப்பு எப்படி கிடச்சதுன்னாக்க, ஒரு நாள் காத்தால கும்பகோணத்துலேருந்து கிளம்பி சுற்றி வர இருக்கிற கிராம சிவாலயங்களை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி, எனக்கு இந்த தடவை வந்த சாரதி புது சாரதி, எனக்கு எப்பவும் வர்றவர் வந்து வர முடியாத சூழ்நிலை ஆயிடுது. அதனால் சரி போகிற வழியில் எந்த கோவில் கிடச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போகலான்ட்டு போகும்போது ஒரு டீ கடைக்கிட்ட வயசானவா 2-3 பேர் உட்காந்துட்டு இருந்தா. அப்போது இங்கே பக்கத்தில் சிவன் கோயில் ஏதாவது இருக்காங்கன்னா அப்படியே பின்னாடி பக்கம் 1 கிலோமீட்டர் தூரம் போனீங்கன்னா அங்கே நத்தம் இருக்குது, நத்தம் கோவிலில் நாயனார் பிறந்த ஊர் போய் பாருங்க அப்படின்னா. சரின்னு சொல்லி வண்டியை திருப்பிண்டு அங்கே ஒரு பாலம் அமைச்சின்ருக்கா, அணைக்கரை பாலம் ஒன்று. அதனால் அப்படி சுற்றிண்டு வரும்போது கோவிலாஞ்சேரி அப்படிங்கிற ஒரு ஊர் வந்தது. அது பக்கத்தில் வந்து கேட்டபோது இன்னும் கொஞ்சம் தூரம் போங்க, அந்த பாதை வழியாகவே போனாலே இந்த கோவில் வரும்னு சொன்னான். அப்படி போய் பார்த்ததில் தான் இந்த கோவிலையே போய் பார்த்தேன். வாசலில் போய் பார்த்தா ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத கைலாசநாதர் கோவில் அப்படின்னு மிழலை நத்தம் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம்தான் இங்கே அவதாரம் பண்ண நாயனார் வந்து ரொம்ப நாள் முன்னாடி நான் படித்த பெருமிழலை குறும்ப நாயனார் அவதரித்த ஸ்தலம் அப்படிங்கிறதும் தெரிய வந்தது. கோவில் நட சாத்திருக்கே என்னடா பண்ணுறதுன்னு பார்க்கும்போது அங்கே வந்த ஒரு இளைஞர் வந்து கோவில் பார்க்கணுமா அப்படின்னார். ஆமான்னு சொன்ன உடனே போய் சாவி கொண்டு வரேன்னு கொண்டு வந்து கோவிலை திறந்து காமிச்சார். ஒரு காலத்திட்ட பூஜையில் இருக்கா இந்த கோவில், ஆனால் அவர்கிட்ட சாவி இருந்தது. அதனால் போய் பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு பெரிய மகா மண்டபம். அதுக்கு அடுத்து பார்த்தேன்னாக்க உள்ள சுவாமி இருக்கார். கைலாசநாதர் கிழக்க பார்த்துன்னு இருக்கார், அம்பாள் உள்ளேயே திறக்க பார்த்துருக்கா. அங்கே மகாமண்டபத்திலேயே பார்த்தேன்னாக்கா கையை கூப்பிண்டு இந்த பெருமிழலை குறும்ப நாயனார் வந்து சுவாமியை பார்த்தபடி கை கூப்பின்னு இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. இவரை பற்றின இன்னும் கொஞ்சம் விவரத்தை படிக்கணும், அதுக்கப்புறமா தான் படிக்கணும்னு பிரகாரம் சுற்றி வரும்போது வேறு பெருசாக சுவாமி எதுவும் இல்லை. பிரகாரம் சுற்றி வரும்போது வலது பக்கத்தில் தனியாக ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. அதில் பார்த்தேன்னா இன்னும் ஒரு சிவலிங்கம் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த காமாட்சி அம்பாள் சமேத கைலாசநாதர் கோவில் சின்ன கோவிலாக இருந்தாலும் இந்த ஸ்தலத்தை பற்றினதை தெரிஞ்சுண்டு இன்னும் கொஞ்சம் கூட தெரிஞ்சுண்டது என்னன்னாக்க, இவர் இங்கே தான் பிறந்தார். அவதார ஸ்தலம் இதுதான். இவர் 63 நாயன்மார்களில் 22வது நாயன்மார். இவருக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் மேலே பாசம் இருந்து இவர் வந்து நிறையா சிவத்தொண்டுகளை செய்யணும்னு செய்யும்போது ராஜா ஒருத்தர் வந்துட்டு இவருக்கு அங்கே புதுக்கோட்டை பக்கத்தில் பெருமாநாடு அப்படின்ட்டு ஒரு இடம் புதுக்கோட்டை கிட்ட, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெருமாநாடுங்கிற பெருமழலைங்கிற ஊருக்கு இவரை ஒரு ராஜா மாதிரி ஊர் தலைவர் மாதிரி ஆக்கிடுறாராம். அந்த இடத்துல இருந்துண்டு இவர் சிவனடியார்கள் அத்தனை பேருக்கும் சிவத்தொண்டு செஞ்சுண்டு அவளுக்கு அன்னம் பாலிச்சுண்டு எல்லாம் இருந்துட்டு இருந்திருக்கார். அவருக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் வடகைலாசம், இந்த திருவஞ்சை களம்ங்கிறது வழியாக வடகைலாசத்துக்கு போக போகிறார் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அவர் வந்துட்டு அவரை பிரிஞ்சு வாழறதுங்கிறது வந்து கண்ணில் இருக்கிற கருமணியை விட்டுட்டு வாழறதுக்கு சமம், அப்படி நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தானே தன்னுடைய கபாலத்து மூலியமாக தன்னோட ஆயுளை விட்டு இறைவனடிய இந்த எந்த மாதம் ஆடி மாதத்தில் உங்களுக்கு இது சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாசத்தை போய் அடையிறார். அதுக்கு முதல் நாளே இது தெரிஞ்சுண்டு அதே ஆடி மாதம் சித்திர நட்சத்திரத்தன்னைக்கு இவர் வந்து சிவனோட பாதத்தை அடைஞ்சாராம். கைலாசத்துக்கு இவர் போனதுக்கப்புறமா அடுத்த நாள் சுந்தரர் அங்கே வரும்போது ஆடி சுவாதி போது ஈசன் இவரை காமிச்சு கொடுத்து, இவர் உன்னுடைய சிறந்த பக்தன், உனக்கு முன்னாடியே இங்கே வரணுன்ட்டு இங்கே வந்திருக்காருன்னு சொல்லி ஈசனே சொன்னவராம் இந்த பெருமிழலை குறும்ப நாயனாருங்கிறவர். இவரை பற்றி நம்பியாண்டார் நம்பி ஒரு பாடலில் வந்து சொன்னதையும் படிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. சிறை நன்புணல் திருநாவலூராளி செழும் கைலைக்கு இறை நன்கழல் நாளை எய்தும் இவன் அருள் போற்ற இன்றே பிறை நன் முடியன் அடி அடைவேன் என்று உடல் பிரிந்தான் நரை மலர்த்தான் மிழலை குறும்பன் எனும் நம்பி அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றி சொல்லியிருக்கார். சின்ன கோவில், ரொம்ப பழமை வாய்ந்தது. நம்மளுடைய நாயனார் அவதரித்ததுங்கும்போது இதனுடைய பழமை நமக்கு தெரிகிறது. ஆனால் ஒரு கால திட்டத்தில் இருந்துட்டுருக்கு.
சந்தர்ப்பம் கிடைச்சவா கண்டிப்பாக இந்த நத்தம், எனக்கு அந்த பெரியவர் சொன்ன ஊர் வந்து பக்கத்தில் நத்தம் இருக்குது, நத்தத்தில் சிவன் கோயிலை பார்த்துட்டிங்களா, அங்கே தான் நாயனார் பிறந்த ஊர் அப்படின்னு தான் சொன்னார் அவர். எந்த நாயனார் எந்த நத்தம் எதுவும் தெரியாமல் தான் கேட்டுண்டு போனோம். அதுக்கப்புறம் தான் மிழலை நத்தம்ங்கிறது தெரிய வந்தது. ஒருவேளை வழிகாமிச்சதே எங்களுக்கு அந்த ஈசனோ அப்படிங்கிற இதுவும் இங்கே போய் அந்த ஒரு நாயனார் அவதரித்த ஸ்தலத்தில் காலை வச்சதுக்கப்புறமா அந்த ஈர்ப்பு வந்து மனசில் தோண வச்சது. யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ கண்டிப்பாக போய் பாருங்கோ. இங்கே காமாட்சி அம்பாள் உடனிறை கைலாசநாதர் காட்சி தரார் நமக்கு. இங்கேருந்து பக்கத்தில் தான் நான் இந்த கல்லூர், அப்புறமா செருங்குடி அந்த ஊர்லாமும் இதை பார்க்கும்போது தான் போய் பார்த்த ஸ்தலங்களில் ஒன்றா அமைஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நமஸ்காரம்.